தா. அமிர்தகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். நூற்றாண்டு பாரம்பரியமிக்க தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இன்று சென்னை தலைமை சங்க கட்டடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட முக்கிய தீர்மானங்களில் ஒரு சிலவைகள்: தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதியிலும் வென்றெடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டுக்களை முதலில் நான் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியிலிருந்து தமிழ் மாநிலத்தை சேர்ந்த 40 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் உலகமே வியக்கும் அளவில் ஏறக்குறைய இத்தனை கோடி மக்களை வைத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவை சிறப்பாக நடத்தி முடித்த அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் அனைவரும் இந்த தேர்தலை மிக சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். உலகமே பாராட்டும் விதமாக நடத்தி முடித்த தேர்தலுக்கு உதவியாக இருந்த அரசு அலுவலர் ஆசிரியர்களுக்கு இந்த மத்திய செயற்குழு கூட்டம் நெஞ்சார்ந்த நன்றியை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. அதேபோல் நூற்றாண்டு பாரம்பரியமிக்க சங்கத்தினுடைய சங்க அங்கீகார நூற்றாண்டு விழாவானது அதனுடைய தொடக்க விழா 3/9/2023 அன்று கடலூர் மாநகரில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு MRK Panneerselvam அவர்களும், தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் CV Ganesan அவர்களுடைய திருக்கரங்களால் சங்க அங்கீகார நூற்றாண்டு தொடக்க விழாவானது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. வட்டக்கிளைகளிலும் மாவட்டந்தோறும் இந்த நூற்றாண்டு விழாவானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நூற்றாண்டு நிறைவிழா மாநில மாநாடாகவும் 58வது மாநில மாநாடாகவும் சென்னையில் நடத்துவதற்காக நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருக்கின்றோம். இது தொடர்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டிருக்கின்றோம். நிச்சயமாக கலந்து கொள்ளும் என்று உறுதியளித்திருந்தாலும் கூட மீண்டும் அவரை சந்திப்பதற்கு கடிதம் கொடுத்திருக்கின்றோம். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து அவர்களை நிச்சயமாக மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்வதோடு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பல்வேறு வேலை பளு இருந்தாலும் கூட நூற்றாண்டு நிறைவிழா மாநாட்டில், அதாவது ஏற்கனவே நடந்த 50வது மாநில மாநாட்டில் மரியாதைக்குரிய உங்களுடைய தகப்பனார் டாக்டர் கலைஞர் அவர்கள் கலந்து கொண்டு நூற்றாண்டு 50வது மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதே போல் நூற்றாண்டு நிறைவிழா மாநாட்டில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். கலந்து கொள்வதாக கூறியிருக்கின்றார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், எங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் நூற்றாண்டு நிறைவிழா மாநாட்டில் கலந்து கொண்டு அரசர்களுடைய பெரிய சங்கமாக, பொது சங்கங்களில் அங்கீகரிக்கப்பட்ட சங்கமாக, இந்தியாவிலே முதல் சங்கமாக தோற்றுவிக்கப்பட்ட சங்கமான தமிழ்நாடு அரசு ஒன்றியத்திலே நூற்றாண்டு நிறைவிழா மாநாட்டில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு தேதிகளை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல் நிலுவை கோரிக்கைகள் சம்பந்தமாக பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்திட வேண்டும் என்ற கோரிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அதேபோல் சரண்டர் விடுப்பு 15 நாட்கள் மீண்டும் வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதேபோல் 21 மாத ஊதிய குழு நிலுவை என்ற அறிக்கை நிலுவைகள் எல்லாம் வழங்க வேண்டும் முதலமைச்சர் கேட்டிருக்கின்றோம். அதேபோல் சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள் உள்ளிட்ட ஏராளமான தொகுப்பூதியம், மதிப்பூதியம், சிறப்பு காலமது ஊதியத்தில் பணிபுரிபவர்கள் எல்லாம் பணிநிரந்தரம் செய்ய வேண்டும். ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதிகளாக அளித்த அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர்களை கேட்டிருக்கின்றோம். படிப்படியாக நிதி நிலைமை காரணமாகத்தான் உங்களை கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற முடியவில்லை, படிப்படியாக நிறைவேற்றி தருகிறேன் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கைகளெல்லாம் சிறப்பு கவனம் செலுத்தி செய்து தருவார்கள் என்று நாங்கள் முழுமையாக நம்பிதான் இந்த செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றிக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், மாநில தலைவர் அமிர்தகுமார், மாநில தலைவர் அமிர்தகுமார். சிறப்பாக நடைபெற்ற செயற்குழுவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் திண்டுக்கல் மாவட்ட அரசு அலுவலர் ஒன்றிய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.